என்ன, புரட்டாசி மாசம் சிக்கன் மட்டன் மீன் சாப்பிட முடியலையா? அசைவம் போல இருக்கும் இந்த சைவ உணவுகளை சாப்பிடுங்க. காளான்களில் பல வகைகள் உள்ளன. இது இறைச்சி போலவே நல்ல சுவை கொண்டதாகும். உடலுக்கும் ஆரோக்கியமான உணவாகும். டோஃபு புரதம் நிறைந்தது மட்டுமல்ல, உணவின் சுவையையும் அதிகரிக்கும். சோயாவில் இருந்து தயாரிக்கப்படும் டோஃபு ஆட்டு இறைச்சி சரியான மாற்றாகும். நீங்கள் அசைவ உணவு என்று பலாக்காயில் சமைத்துக் கொடுத்தால் பலருக்கும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இறைச்சி போலவே இருக்கும். பிரியாணி, பார்பிக்யூ என்று பல வகையாக சமைக்கலாம். நீங்கள் இறைச்சிக்கு பதிலாக காய்கறியையும் விரும்பினால் கத்தரிக்காய் நல்ல தேர்வாகும். மீட்பால்ஸ், ஃப்ரைஸ் மற்றும் நூடுல்ஸ் கூட தயாரிக்க பயன்படுத்தலாம். இறைச்சி போல சுவை இருக்காது என்றாலும் இறைச்சிக்கு நிகராக சத்துக்கள் கொண்டவை பயிறு வகைகள். காலிஃபிளவர் அசைவ உணவுக்கு எளிதான மாற்றாகும். அசைவத்தில் குறிப்பாக சிக்கன் வைத்து செய்யப்படும் எல்லா உணவுகளும் காலிபிளவரில் செய்யலாம். இயற்கையின் மிட்டாய் என்று அழைக்கப்படும் பீட்ரூட் இறைச்சிக்கு மாற்றாக பிரியாணியில், ஸ்டேக், பார்பிக்யூ போன்றவற்றில் பயன்படுத்தலாம். சூப்கள், சாலட்டுகள், பிரை மற்றும் ஸ்டீக்ஸ் உள்ளிட்ட பல உணவுகளில் இறைச்சிக்கு பதிலாக உருளைக்கிழங்கு பயன்படுத்தலாம்.